வணக்கம் சிவனை பாடி அருணும் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி ஏங்கோ அழைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதுமாரியாரடி ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏகுமாரியாரடி ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் டி ஞான தங்கமே உன்னையே நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான் உன்னையே நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான் ஊருக்கு பகையாவான் ஞான தங்கமே அவன் வாழ்வினை என்ன சொல்வேன் ஞான தங்கமே ங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதுமாரியாரடி ஞான தங்கமே நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாமினில் அன்பு வைத்து நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான நல்லவன் போல் நடிப்பான் ஞான அவன் நாடகம் என்ன சொல்வேன் ஞான தங்கமே ஞான இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான அவர் ஏதுமாரியாரடி ஞான தங்கமே தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான் தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான் கண்டு கொள்வாய் அவனை ஞான கண்டுகொள்வாய் அவனை ஞான தங்கமே அவன் கடவுளில் பாதியடி ஞான தங்கமே ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதுமாரியாரடி ஞான தங்கமே பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டி விட்டு பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு தள்ளி நின்றே சிரிப்பான் ஞானத்தங்கமே தள்ளி நின்றே சிரிப்பான் ஞான தங்கமே அவன்தான் தரணியை படை தாண்டி ஞான தங்கமே ஞான தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே அவர் ஏதுமாரியாரடி ஞான தங்கமே ஞான தங்கமே இறைவினர் அனைவரும்